தமிழ் குடலின் அன்பான வணக்கங்கள் பிஜிடிஆர்வி தமிழ் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு எண் நாற்பத்தி எட்டு அழகு ஒன்பதில் நாட்டுப்புறவியல் அதில் ஒத்துழைப்பான கதைகள் மற்றும் பாடல்கள் இதில் வந்து ஒரு பத்து வினாக்கள் எடுத்திருக்கோம் வினாவை பார்க்கலாம் வினாயின் ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறில் ஃபோக்லோர் என்ற தொடரை முதன் முதலியாக பயன்படுத்தியவர் யார் வில்லியம் ஆரோக்கியசாமி வில்லியம் பென்னட் வில்லியம் ஜான் தாமஸ் வில்லியம் ராபர்ட் நியாயன் இரண்டு கூற்று ஒன்று ஃபோக் என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட குழு அல்லது பிரிவினம் சேர்ந்த மக்கள் என்பது பொருள் கூற்று இரண்டு லோர் என்பதற்கு பழங்காலத்திலிருந்து வழி வழியாக வழங்கி வரும் அறிவு என்பதன் பொருள் ஆகும் விடை குறிப்பாருங்க கூற்று ஒன்று சரி இரண்டு தவறு இரண்டும் சரி கூற்று ஒன்று தவறு இரண்டும் சரி இரண்டும் தவறு விநாயகன் மூன்று பொறுத்துங்க நாட்டுப்புறவியல் சேர்ந்தது ஒரு பக்கம் விடுகதைகள் கதை சிற்பம் சடங்குகள் படகு கட்டுதல் இதெல்லாம் இந்த பக்கம் பழக்க வழக்கங்கள் அறிவியல் கருத்துக்கள் இலக்கியங்கள் பொருட்களை கொடுக்கப்பட்டிருக்கு இது சரியாக நீங்கள் பொறுத்துங்க விநாயகன் நான்கு இயல்களில் பொருந்தாதது எது உணர்ச்சி வேகம் பேச்சுமொழி மொழி எழுத்துமொழி விநாயகன் ஐந்து கூற்று ஒன்று தேன் போன்ற இனிய ஓசையுடைய பாடல்களை தெம்மாங்கு என அழைப்பர் கூற்று இரண்டு நாட்டுப்புற பாடல்கள் பாடாமல் இயல்பாய் பாடப்படுவது அதனால் அதில் பேச்சு மொழி அதிகம் கலக்கிறது கூற்று ஒன்று சரி இரண்டு தவறு இரண்டும் சரி கூற்று ஒன்று தவறு இரண்டும் சரி இரண்டும் தவறு விநாயகன் ஆறு மாணிக்கம் கட்டி வைரம் எடை கற்றி தாளேலோ இது எந்த நூற்பா சிலப்பதிகாரம் குற்றாலக்குரவஞ்சி சூலாமணி நாலாயிர திவ்விய பிரபந்தம் விநாயகன் ஏழு தவறான இணையைத் தேர் குடும்ப பாடல்கள் காதற் பாடல் தொழில் பாடல் சடுகுடு பாடல் நாட்டுப்புற கதைகள் கூற்றுக்கதைகள் விளையாட்டு பாடல் கும்மி பாடல் விநாயகன் எட்டு பின்னி முடிச்சிடம்மா பிச்சிப்பூ சுடிடம்மா என்னும் மொழிகள் இனி எக்காலம் கேட்பேன் ஐயா இது யார் கூறியது கவிமணி மு மேத்தா நாமக்கல் கவிஞர் திருவிக்கா விநாயகன் ஒன்பது சுடலை மாடல் கதை பொன்னுருவி மசக்கை கான் சாஹிப் சண்டை காத்தவராயன் கதை இதெல்லாம் எதோட தொடர்பு எந்தெந்த கதைகள்னு பாருங்கள் வரலாற்று கதைப்பாடர்கள் இசைய இதிகாச கதைப்பாடர்கள் தெய்வக்கதைப்பாடர்கள் சமூக கதைப்பாடர்கள் இதை சரியாக பொருத்துங்க விநாயகன் பத்து நாட்டுப்புறை கதைப்பாடர்களின் அமைப்பை முறையே வரிசைப்படுத்துக இது நான்கு விதமான அமைப்புகளை கொண்டது நாட்டுப்புறை கதைப்பாடர்கள் கதை காப்பு குறுவனுக்கு மாலை பாடுதல் சொல்லிட்டு எது முதல்ல வரும் எது இரண்டாவது வரும் எது மூன்றாவது எது வரும் சொல்லிட்டு யாராக வரிசைப்படுத்துங்க விநாயகர் பத்து வினாக்கள் சொல்லியாச்சு விடை குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒருவேளை குறிக்கலனா மீண்டும் ஒரு விடை குறிச்சிட்டு குறிக்கால் பகுதியில் குறிச்சிட்டு விடையை செக் பண்ணுங்க விநாயகர் ஒன்றுக்கான விடை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறில் ஃபோக் என்ற சொல தொடரை முதன் முதலாக பயன்படுத்தியவர் வில்லியம் ஜான் தாமஸ் இதற்கு முன்னதாக இது எப்பாறு பயன்படுத்தப்பட்டதுன்னா பாப்புலர் லிட்டரேச்சர் அப்படின்னு சொல்லி இது இருந்துருது அதுதான் ஃபோக் இவர் இந்த ஆண்டில் கொண்டு வந்தார் விநாயகன் இரண்டு கூற்று ஒன்று ஃபோக் என்பதற்கு ஒரு குறிப்பிட்ட குழு அல்லது பிரிவினம் சேர்ந்த மக்கள் சரிதான் லோர் என்பதற்கு பழங்காலத்திலிருந்து இருந்து வடிவடியாக வழங்கி வரும் அறிவாகும் இதுவும் சரிதான் அப்போ குறிப்பு இரண்டும் சரி விநாயகன் மூன்று பொறுத்துக நாட்டுப்புறவிகள் விடுகதைகள் விடுகதைகள் பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் வரும் கதை சிற்பம் பார்த்தீங்க அப்படின்னா பழக்க வழக்கங்கள் வரும் விடுகதைகள் பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் வரும் கதை சிற்பம் பார்த்தீங்கன்னா பொருட்கலைகள் வரும் அடுத்து சடங்குகள் பழக்க வழக்கங்களில் வரும் படகு கட்டுதல் அறிவியல் கருத்துக்களில் வரும் அப்போ குறிப்பு மூன்று நான்கு ஒன்று இரண்டு குறிப்பு ஆ வினாயின் நான்கு நாட்டுப்புற இயல்புகளில் பொருந்தாதது எது ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் உணர்ச்சி வேகம் இருக்கும் பேச்சு மொழி இருக்கும் இசை தொடர்பும் இருக்கும் நாட்டுப்புற அளிக்கிங்கனா எழுத்து மொழி தான் இருக்கவே இருக்காது சரிங்களா அப்போ எழுத்து மொழி தான் இது விடை நான்கு இ விநாயன் ஐந்து கூற்று ஒன்று தேன் போன்ற இனிய ஓசையை உடைய பாடல்களை தெம்மாங்கு சரிதான் நாட்டுப்புற பாடல்கள் பாடாமல் இயல்பாய் பாடப்படுவது ஆதலால் அதிகம் பேச்சு மொழி அதிகம் கலைஞர்கிறது இது புடைகளுக்கு இது தொடர்பு இருக்கும் அப்போ இது இரண்டும் சரி ஐந்து நடில் ஆ விநாயன் ஆறு மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி தாளோ தாளையிலோ எந்த அனுப்பா அப்படின்னா நாலாயிரம் திவ்விய பிரபந்தம் இ ஏழு தவறான இணைய தேர்வு செய்ய குடும்ப பாடல்களில் காதல் பாடல் வரும் காதல் பாடல்கள் பற்றி குடும்ப பாடலில் திருமண பாடல் பாடல் தாலாட்டு அந்த வகையில் காதல் பாடலும் அங்கே இடம்பெறும் தொழிற்பாடல்களில் இது வராது சடுகுடு பாடல் வந்து விளையாட்டு பாடல் வரும் அப்போ இதுதான் தவறு நாட்டுப்புற கதைகளுக்கு இன்னொரு பேர் கூற்றுக்கதைகள் அதுவும் சரி தான் விளையாட்டு பாடல் வந்து கும்மி பாடல் சடுகுடும் கும்மி பாடல்களும் இதில் வரும் அப்போ இதில் தவறான இணை என்பது தொழிற்பாடலாம் வருது தொழிற்பாடல்களுக்கு சடுகுடு பாடல் பொருந்தாது விநாயகன் எட்டு பின்னி முடிச்சிடமா பிச்சி பூச்சுடம்மா என்னும் மொழிகள் இனி எக்காலம் கேட்பனது யாருடைய கூற்று அப்படின்னா கவிமணியோட கூற்று விநாயகன் ஒன்பது சுடலை மாடன் கதை சுடலை மாடன் கதை என்பது எந்த நூலை குறிக்கும் அப்படின்னா அதாவது தெய்வ பாடல்கள் தெய்வ கதைப்பாடல் பொன்னுருவி மசக்கை என்பது இதிகாச காப்பியங்கள் நேரடியாகவே இருக்குது கான்சாகிப் சண்டை என்பது வரலாற்று கதைப்பாடல்கள் காத்தவரான் கதை என்பது சமூக கதைப்பாடல்கள் அவ விடை குறிப்பு மூன்று இரண்டு ஒன்று நான்கு குறில் ஆ விநாயகன் நான்கு நாட்டுப்புற கதைப்பாடல்களின் அமைப்பை முறையை வசை வரை வரிசைப்படுத்துக அப்படின்ற பொழுது முதல்ல காப்பு இரண்டாவது குரு வணக்கம் மூன்றாவது கதை நான்காவது வாடி பாடுதல் விடை குறிப்பு ஈ காப்பு காப்பு பாடல் முதல்ல பாடணும் அடுத்து குரு வணக்கம் அடுத்து கதை அடுத்து பாடுதல் அப்போ விடை குறிப்பு இ என்பது தான் சரி பத்து வினாக்களுக்கும் வினா விடைகள் சொல்லியாச்சு குறிச்சிருப்பீங்க பத்துக்கு எத்தனை என்பதை கமெண்ட்ஸில் பதிவு கொண்டுங்க நாளைய பகுதிகள் பழமொழிகள் மற்றும் விடுகதைகள் நாளைக்கு நாளைய தேர்தல் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்